வணக்கம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தல் காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பிக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ காலை ஒரு ஏழு மணி ஏழரை இருக்கும். அதுக்கு ஒரு ஆயத்தப்பாடுகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிலாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து தான் அந்த வாக்குப்பட்டிகள் எல்லாமே கொண்டு போய் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இடமே ஒரு பரபரப்பான இடமா இருக்குது. பஸ்ஸுகள் எல்லாம் குவிக்கப்பட்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடுகள் அதிகமாக இருக்குது. போலீசார் பாதுகாப்பு எல்லாம் அதிகமாக இருக்குது. இந்த இடத்தை தாண்டி நாங்கள் அங்கால போயிடாது. வளமையாகவே இந்த இடத்துல இருந்து நாங்கள் அங்கே மட்டும் போயிருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன நடக்குதுன்றதை. இந்த முறை பார்த்தீங்கன்னா இதுலேயே தடுப்பு போடப்பட்டிருக்கு. அதே மாதிரி அங்கால நூலகத்துக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா தடுப்பு எல்லாம் போடப்பட்டிருக்கு. நாளைக்கு இந்த நேரம் பார்த்தீங்கன்னா இந்த வாக்களிப்பு எல்லாமே ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் ஏழு மணிக்கு. இன்றைய தினம் இங்கே என்ன நடக்குதுன்றது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காணொலியோட காட்டலாம் இருக்கிறேன். சரியான ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் இருந்து கொண்டு இருக்குது. தொடர்ந்து வாங்க, நாங்கள் என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம்.
குறிப்பிட்ட தேர்தல் கடமையில் ஈடுபடக்கூடிய அந்த வாகனங்கள், அதோடு பார்த்தீங்கன்னா அந்த கடமையில் ஈடுபடக்கூடிய நபர்கள் மாத்திரம்தான் அந்த என்ட்ரன்ஸுக்குள்ளுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்குது. அதுக்கு அங்கால போகிறவங்களை வந்து நார்மலாக வேலைக்கு போகக்கூடிய அல்லது கோர்ஸுக்கு போகக்கூடிய ஆட்கள் எல்லாருமே அந்த இடத்துல தடுத்து தடுத்து நிறுத்தப்பட்டு மற்ற பக்கத்தெல்லாம் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க, தான் அந்த தேர்தல் கடமைக்கு ஈடுபட்டிருக்கக்கூடிய வாகனங்கள் வரிசையாக அப்படியே நிறுத்தப்பட்டிருக்குது. இப்போ எல்லாமே உள்ளுக்கு போய் கொண்டிருக்குது. காலையில் எட்டு முப்பதுக்கு தான் பார்த்தீங்கன்னா முதலாவது தேர்தல் வாக்கெடுப்பு நிலையத்துக்கு போகிறதுக்குரிய அந்த பெட்டிகள் வந்து யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில இருந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்குது. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதி மாவட்டத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரத்தி நூற்றி எண்பத்து ஏழு பேர் பார்த்தீங்கன்னா வாக்களிப்பதற்கு வந்து தகுதி பெற்றிருக்கணும். நாளைய தினம் காலை ஏழு மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரையும் பார்த்தீங்கன்னா வாக்களிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த தேர்தல் கடமைகளுக்காக பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் பிரிவில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி அஞ்சூற்றி எழுபது அரசு உத்தியோகத்தர் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் கடமைகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டிருக்கணும். அதோட ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் வாக்கு எண்ணுற நிலையங்களில் பார்த்தீங்கன்னா கடமைக்காக ஈடுபட்டிருக்கணும். இந்த வன் செயல்களை கட்டுப்படுத்துறதுக்காக பார்த்தீங்கன்னா அதிக போலீசார் மற்றும் இராணுவத்தினர் கூட பார்த்தீங்கன்னா இந்த கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா தீவக பகுதிகளுக்கு கொண்டு போகக்கூடிய அந்த ஏற்பாடு எல்லாமே செய்து முடிக்கப்பட்டுள்ளதுன்னு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதோட பார்த்தீங்கன்னா இலங்கை பேருந்து, அதாவது இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான ஐம்பது பேருந்துகளும் நூற்றி இருபத்தொன்பது தனியார் பேருந்துகளும் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் கடமைகளுக்காக ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றன. காலை ஏழு மணிக்கு வாக்களிப்பு ஆரம்பிக்கப்பட உள்ளது. மாலை நான்கு மணிக்கு பார்த்தீங்கன்னா அது நிறைவடையும். இதுவரையும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் வன்முறை சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கு. அதோட அறுபத்தி ரெண்டு சட்ட மீறல்களும் பார்த்தீங்கன்னா இதுவரை காலம் வந்து பதிவு செய்யப்பட்டதாக இருக்கின்றது. இதில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் முதலாவது வாக்குப்பெட்டி கொண்டு போகிறதுக்கூடிய அந்த ஏற்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன.
வருஷம் வெயிட்.
இந்த பேர் பட்டி தந்துருக்காங்க வச்சு.
இதுல பொட்டி போடுவேன்.
சிறப்பான முறையிலே பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. இன்று காலை ஏழு மணிக்கு சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தருடனான கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்ட நிலையிலே அவர்களுக்கான வாக்குப்பட்டி உட்பட வாக்குச்சீட்டு ஆவணங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. காலை எட்டு முப்பது மணிக்கு முதலாவது பஸ் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து புறப்பட்டு சென்றிருக்கின்றது. நெடுந்தீவு உட்பட தீவு பகுதிகளுக்கான வாக்குப்பட்டிகள் ஏற்கனவே விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வாக்களிப்பு நிலையங்களுடைய ஏற்பாடுகள் அனைத்தும் கிராம அலுவலருடைய ஏற்பாட்டிலே மேற்கொள்ளப்பட்டு அது மேற்பார்வை வலயத்தினுடைய உதவி தெரிவாத்த அரசு அலுவலர்களாலே மேற்பார்வை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே எவ்விதமான முறைப்பாடுகளும் மற்ற முறையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய தேர்தல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையிலே நாளை காலை வாக்களிப்பு இடம்பெற உள்ளதனாலே பொதுமக்கள், யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய பொதுமக்கள் தங்களுடைய வாக்குகளை உரிய நேரத்தில் சென்று அளித்து ஒரு ஜனநாயக கடமையை மேற்கொள்ளுமாறு அவர்களை நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
தீவகத்துக்கான வாக்கு வாக்கு போட்டிகள் எந்த முறையில் கொண்டு செல்லப்படும்?
தீவு பிரதேசம், நெடுந்தீவு பிரதேசம் மற்றும் அனலைதீவு, நயினாதீவு, எழுவதீவு பிரதேசத்திற்கான வாக்குப்பட்டிகள் ஆவணங்கள் இன்று சென்றிருக்கின்றன. அதே வேளையிலே வாக்களிப்பு முடிவுற்ற பின்னர் அவை உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரக்கூடிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே ஏனைய தீவு பகுதிக்குரிய ஆவணங்கள், வாக்குப்பட்டி உட்பட ஆவணங்கள் கடல் வழியாக கடற்படையுடைய உதவியுடன் எடுத்து வரப்பட இருக்கின்றது.